Hello friends, எனக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் அதிரடியாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுல கடைசி மாதமான டிசம்பர் மாதமானது பிறந்து நடந்துட்டு இருக்கு. ஆண்டுடைய கடைசி மாதம் கடைசி கடைசி என பல சம்பவங்கள் வந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நடக்க போகுது. அப்படி நடக்கக்கூடிய சம்பவங்கள் பத்தி இந்த வீடியோல வந்து கும்பம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். கும்பம் ராசியில பிறந்தவங்களுக்கு இதுவரைக்கும் நடக்காத பல சம்பவங்கள் டிசம்பர்ல நடக்கிறதுனால அதெல்லாம் என்னென்ன சம்பவங்கள் நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போறேன். அந்த முக்கியமான சம்பவங்கள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத கும்ப ராசிக்காரங்க இந்த வீடியோல வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்க ராசிக்கு அதிர்ஷ்டமா இருக்குமா ஆபத்தா இருக்குமா அப்படிங்கறது எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்றேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோல வந்து தெரிஞ்சு கண்டிப்பா வந்து இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி நம்ம லைஃப்ல நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே கிரகங்கள் தான். கிரகங்கள் நமக்கு சாதகமான முறையில் அமைந்தா சாதகமான பலனும், கிரகங்கள் நமக்கு பாதகமாக அமைந்தா பாதகமான பலனும் கிடைக்கும். அதை நாம ஃபர்ஸ்ட் புரிஞ்சு அதற்கேற்ப நாம நடந்தாவே கண்டிப்பா பல ஆபத்துக்கள் ஏற்படாம தப்பிக்கொள்ளலாம். ஸோ அந்த வகையில கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, அதனால என்ன நடக்கும் அப்படிங்கிற முக்கியமான விஷயங்களை தான் இந்த வீடியோல வந்து கும்பம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். ஸோ ஆண்டுடைய கடைசி மாதம் உங்களுக்கு சாதகமா இருக்குமா பாதகமா இருக்குமா அப்படிங்கிறத நீங்க தெளிவா தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இந்த பலன்களால் உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் புதிய வருடம் உண்டாகவும் வாய்ப்பு இருக்கு. இப்ப நீங்க எப்படி நடந்துக்கிறீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு புதிய வருடம் செம்மையான வருடமாக மாறவும் வாய்ப்பு இருக்கு. அதனால உங்க ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஸோ கும்பம் ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை தெரிஞ்சு பயன் பெறுங்க. கும்பம் ராசினருக்கு டிசம்பர் மாதம் கடைசியாக உங்களுக்கு ராசி பலன்ல பொது பலன்ல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, உங்க ராசிக்காரங்க அத்தனை பேருக்குமே ஒரு கலவையான பலன்கள் வழங்குற மாதிரி கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. மெயினா குடும்பத்தினர் மற்றும் அன்பானவர்களோடு உள்ள உணர்ச்சி பூர்வமான உறவுகள்ல மகிழ்ச்சியும் திருப்தியும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும். அது மட்டும் இல்லாம குடும்பத்தோடு ஒரு விதமான நெருக்கமும் அவர்களிடமிருந்து உணர்ச்சி மற்றும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். இதுல ஒரு ஸ்பெஷல் விஷயம் என்னன்னா, பண விஷயங்கள்ல மிகுந்த கவனம் தேவை. பண விஷயங்கள்ல கவனம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய ஆபத்து உங்களுக்கு வந்துடும். குறிப்பா அதிக செலவினங்களால் நிதி மேலாண்மை கடினமாகலாம். அதனால நிதி மேலாண்மைக்காக அதிக செலவினங்களை குறைத்து கொள்வது நல்லது. தொழில்ல முன்னேற்றம் வந்து சற்று சம சீரற்றதாக இருக்கும். வியாபாரிகள் உங்க ராசிக்காரங்களுக்கு போட்டி, தாமதம் மற்றும் எதிர்பார்த்த சிக்கல்கள் காரணமாக சாரி எதிர்பாராத சிக்கல்கள் காரணமாக நிறைய வியாபாரிகள் உங்களுக்கு வளர்ச்சி சற்று மந்தமாகலாம் இந்த ஆண்டுடைய கடைசி மாதம். அதனாலேயே உடல்நலம் வந்து கவனிக்கப்பட வேண்டியதாக இருக்க போது. மன அழுத்தத்தெல்லாம் குறைத்து போதிய ஓய்வு எடுத்தால் உடல்நலம் உங்களுக்கு மேம்படும். பள்ளி மாணவர்கள் மற்றும் இளநிலை படிப்பில் இருக்கிறவங்க நன்றாக செயல்படுவது ரொம்ப முக்கியம். ஆனால் உயர்கல்வி மாணவர்கள் நிறைய சவால்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும். அப்புறம் ஒழுக்கம், கவனம் மற்றும் நேர மேலாண்மை வந்து ரொம்ப அவசியம். இதில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, தனிப்பட்ட மற்றும் பொது விஷயங்களில் அமைதியோடு சிந்தனை மிக்க அணுகுமுறையோடு நடந்தால் நல்ல பலன்கள் பெறலாம். ஸோ நல்ல பலன்களை பெற நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ எந்த அளவுக்கு கேர்ஃபுல்லாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்கும். மெயினாக நிதி சார்ந்த விஷயத்தில் அவசர முடிவெல்லாம் எடுக்காதீங்க. அதில் தான் உங்களுக்கு பெரிய இழப்பே வர வாய்ப்பு இருக்குது. நிதின்னு எடுத்துக்கும் போது அதில் நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. அதெல்லாம் புரிஞ்சு செயல்படுங்க. ஸோ அதெல்லாம் எப்படி செயல்படணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு டீட்டெயிலாகவே ஷேர் பண்ணுறேன். ஸோ ஆக மொத்தம் உங்கள் ராசிக்காரங்களுக்கு கலவையான பலன்கள் மட்டும்தான் கிடைக்க போகுது. மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் குடும்பத்தில் வந்து அன்பானவர்களோடு நீங்கள் நிறைய வந்து உணர்ச்சி பூர்வமான விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அதனாலேயே உறவுகளில் ஒரு விதமான மகிழ்ச்சியும் ஒரு விதமான திருப்தியும் வந்து இருக்கும். உங்கள் உறவை அடுத்த ஒரு கட்டத்துக்கு கொண்டு போய் பாண்டிங்கை நல்லா ஸ்ட்ராங்கு பண்ணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா குடும்பத்தில் உங்கள் உணர்ச்சிகளை வந்து முழுசாக வந்து கொட்டணும். இதுதான் அதுதான் அப்படின்னு இல்லாமல் உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அந்த சந்தோஷத்தை அப்படியே வெளிப்படுத்தணும், கூச்சப்படாமல். அப்படி பண்ணிங்கனாவே குடும்பத்தோடு நெருக்கமும் அவர்களிடம் ஒரு விதமான ஒரு இதுவும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களோட ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல பலன்கள் அள்ளி கிடைக்கிற மாதிரி நீங்கள் நடந்துக்கிறத பொறுத்து இருக்குது. இப்போ காதல் திருமண வாழ்க்கையில் எப்படி பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. இந்த மாதம் கடைசியாக உணர்ச்சி பூர்வமான நெருக்கத்தை ஊக்குவித்து செயல்பட்டீங்கன்னா காதல் திருமண வாழ்க்கை ஓஹோன்னு இருக்கும். திருமண வாழ்க்கை மற்றும் காதல் உறவுகளில் பரிவு மற்றும் புரிந்து கொள்ளுதல் சிறப்பாகவே இருக்கும். பெற்றோர் மற்றும் மூத்தார் அன்பு அறிவையும் வழங்குற மாதிரி உங்களுக்கு இருக்க போகுது. நண்பர்கள் உற்சாகமும் ஊக்கமும் தருவாங்க. அதனால சமூகத்துல குடும்ப வாழ்வுல உங்களுக்கான ஒற்றுமை நிலைத்து மகிழ்ச்சியானது நிறைய கிடைக்கும். அது மட்டும் இல்லாம ஆதரவு மற்றும் அர்த்தமுள்ள உரையாடல்கள் உங்க நாட்களை வந்து நிரப்பும். இந்த மாதம் கடைசியா உங்க காதல் திருமண வாழ்க்கை ரொம்ப சிறப்பான முறையில இருக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அதுக்கப்புறமா நிதி நிலைமை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கோ அதில் நீங்கள் என்ன மாதிரி கவனமாக இருக்கணுங்கிறத சொல்கிறேன். ஆக்சுவலி நிதி தொடர்பான விஷயங்கள் கவலைக்குரியவையாக இருக்கலாம். மெயினாக எதிர்பாராத செலவுகள் அல்லது தாமதமான பணவரவு காரணமாக சேமிப்புகள் வந்து குறையலாம். மெயினாக பணம் கடனாக வழங்குவது அல்லது அபாயமான முதலீடுகள் செய்வது இந்த மாதம் தவிர்க்கப்பட வேண்டும். கடைசி கடைசி என எல்லாத்துலேயும் வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு புதிய வருடத்தில் நஷ்டமாகி உட்காரக்கூடாது. ஸோ நிதி நிலைமையில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கும்ப ராசிக்காரங்க அவசரப்பட்டு எதையும் பண்ணக்கூடாது என்பது ஒரு எச்சரிக்கையாகவே உங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கு.
அதுக்கப்புறம் வேலையில் இருக்கக்கூடிய கும்பம் ராசிக்காரங்களுக்கு எப்படி என்ன பலன் கிடைக்குங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. வேலையில முன்னேற்றம் மெதுவாக தான் வந்து இருக்க போகுது. அதிக உழைப்பை செய்தும் அதற்கான அங்கீகாரம் இல்லாததாக உணர்ற மாதிரி இருக்கும். குழப்பம் அல்லது தெளிவுமின்மை காரணமாக தேவையான முடிவுகள் வேலையில தாமதமாகலாம். ஸோ பொறுமையோடு சூழ்நிலைக்கேற்ப ஒத்துழைப்பது உங்களுக்கு நல்லது. ஸோ பொறுமையோடு ஒத்துழைப்புக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்புறம் தனியார் நிறுவன பணியாளர்கள் கடினமாக உழைத்தும் அங்கீகாரம் இல்லாமல் உணரலாம். அரசு ஊழியர்களுக்கு நிலையான முன்னேற்றமும் மேல் அதிகாரிகளுடைய பாராட்டும் கிடைக்கும். அப்புறம் மென்பொருள் பொறியாளர்கள் தொழில்நுட்ப சிக்கல்களையும் வாடிக்கையாளர் குறைகளை சமாளிக்க வேண்டியது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தினக்கூலி தொழிலாளர்கள் நிலையான வருமானமும் சமூக ஆதரவும் பெறுவீங்க. பள்ளி ஆசிரியர்கள் மரியாதை மற்றும் மாணவர்களுடைய வெற்றி மூலம் பெருமை பெறுவீங்க. வணிக பகுப்பாய்வாளர்கள் வேலை அழுத்தத்தையும் மீண்டும் வேலை செய்ய வேண்டிய நிலையையும் எதிர்கொள்வீங்க. மெக்கானிக்குகள் குறைவான வேலைகள் அல்லது திருப்தியற்ற பணிகளை இந்த மாதம் எதிர்கொள்கிற மாதிரி இருக்கு. மொத்தத்தில் வேலையில பொறுமை, பணிவு மற்றும் கவனம் வந்து தேவை. அப்போதான் வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்களை சமாளிக்க முடியும். ஸோ வேலையில் கும்பம் ராசிக்காரங்களுக்கு இப்படி கவனமாக இருக்கணும் என்பது எச்சரிக்கையாக விடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா தொழில் செய்யக்கூடிய கும்ப ராசிக்காரங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. வியாபாரிகள் விற்பனை மற்றும் வாடிக்கையாளர்களுடைய ஒருங்கிணைப்பால் தடைகளை எதிர்கொள்வது இருக்கு. போட்டி அழுத்தம் மற்றும் மந்தமான சந்தை வருமானம் காரணமாக லாபம் குறையலாம். பெரிய முதலீடுகள் அல்லது விரிவாக்கங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். கூட்டாண்மை பிரச்சனைகள் மற்றும் நிதி பரிவர்த்தனைகள்ல தாமதங்கள் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தொழில்முறை அணுகுமுறை கடைபிடிக்கவோ, திடீர் முடிவுகளை தவிர்க்கவோ, நீண்ட கால திட்டங்களை பிழாய்வு செய்து பழைய வாடிக்கையாளர்களோட உறவை வலுப்படுத்துவது இந்த டைம் நல்லது. ஒழுக்கம் மற்றும் நிதி ஒழுங்கோடு செயல்பட்டால் பெரும் இழப்புகள் தவிர்க்கப்பட்டு எதிர்கால வளர்ச்சிக்கான பாதை அமைக்கப்படும். ஸோ அதுக்காக நீங்கள் இப்போ வந்து நான் சொன்ன மாதிரி தொழிலில் கவனமாக இருக்கணுங்கிறது குறிப்பிடப்படுது. அப்புறம் ஆரோக்கிய ரீதியாக மன அழுத்தம் காரணமாக சோர்வு, தலைவலி அல்லது தூக்கமின்மை ஏற்படலாம். ஆரோக்கியமற்ற உணவு, அதிக சிந்தனை அல்லது திரைமுன் அதிக நேரம் கண் விழிப்பது காரணமாக இது வரக்கூடும். ஸோ இதை தவிர்க்க கவனமாக இருக்கணும். சத்தான உணவு, ஓய்வு முறைகள் மற்றும் யோகா, தியானம் ஆகியவற்றின் மூலம் உடல் நலத்தை மேம்படுத்தலாம். இவை உங்களுடைய ஆற்றலை மீட்டெடுத்து டிசம்பர் மாத இறுதியில் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவியாக இருக்கும். அப்புறம் மாணவர்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. பள்ளி மாணவர்கள் சிறந்த கவனம் மற்றும் செயல்திறன் காணணும். பட்டப்படிப்பு மாணவர்கள் ஒழுங்காக படித்து நேரத்திற்கு வேலை முடித்து வெற்றி பெறணும். முதுநிலை மாணவர்களுக்கு அழுத்தம், மனசோர்வு அல்லது கவன சிதறல் போன்ற பிரச்சனைகள் இருக்கும். ஆய்வாளர் மாணவர்கள் சோதனைகள் அல்லது அனுமதிகளில் தாமதங்களை சந்திக்கலாம். தொடர் முயற்சி மற்றும் வழிகாட்டுதல் இவ்விரண்டையுமே வந்து நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு கல்வியில் வெற்றி பெற கடக்க உதவும். ஸோ கல்விக்காக இந்த மாதிரி கவனமாக இருக்கணும் என்பது உங்கள் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ கும்பம் ராசியில் பிறந்த நேயர்களுக்கு இந்த மாதம் கடைசியாக என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இதை நீங்கள் பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சு பயன்பெற முடியும். நன்றி.